வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்போது இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்துடன். இன்று நாளுக்கான வேலைவாய்ப்பு செய்திகளினுடைய அப்டேட்ஸ் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. முதலாவது வேலைவாய்ப்பு ஒரு மனித வள மேலாளருக்கான வேகன்சி இருக்கின்றது. ஒன்டாரியோவில் இருக்கின்ற இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே நேயர்களே, ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பத்தி ஆறு கனடியன் டாலர் சலரியாக கிடைக்கும். ஒரு வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை. இது ஒரு நிரந்தர வேலையாக இருக்க போகின்றது. மேலும் வேலைவாய்ப்பு நிபந்தனைகளை பொறுத்தவரையிலே மனிதவளத்துறையினுடைய நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்தல், ஆட்சேர்ப்பு உத்திகளை திட்டமிடுதல், உருவாக்குதல் மற்றும் செயற்படுத்தல், ஒப்பந்தங்களை நிர்வகித்தல், பயிற்சி மற்றும் மேம்பாட்டு உத்திகளை நிர்வகித்தல், பணியாளர் தரவு மற்றும் தகவல்களை பகுப்பாய்வு செய்வதை மேற்பார்வையிடுதல், மூத்த நிர்வாகத்திற்கு ஆலோசனை வழங்குதல் போன்ற பல்வேறு ஸ்கோப் ஆஃப் ஒர்க் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, ஆங்கில அறிவு கட்டாயமானதாக இருக்கும். அதே போல பேச்சுலர்ஸ் டிகிரி அவசியம். மேலும் மூன்று தொடக்கம் ஐந்து வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கணனி மற்றும் தொழில்நுட்ப அறிவும் அவசியமானதாக இருக்கின்றது. குறிப்பாக மைக்ரோசாப்டினுடைய M S Excel, M S Outlook, PowerPoint, M S Windows மற்றும் எம்எஸ் வேர்டினுடைய நாலேஜ் தேவைப்படுகின்றது. ஒரு காஃபி ஷாப் நெட்வொர்க்குக்கு தான் இந்த வேகன்சி இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பட்ஜெட் ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுத்தவரையிலே ஏறக்குறைய வரவு செலவு பொறுப்பாக ஐந்து லட்சம் தொடக்கம் பதினைந்து லட்சம் டாலர் வரையிலான தொகையை நீங்கள் கையாள வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, கனடியன் ஒர்க் பெர்மிட் மற்றும் பிஆர் இருந்தால் மட்டும்தான், அல்லது சிட்டிசனாக இருந்தால் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். ஒர்க் பெர்மிட் இல்லாமல் அப்ளை பண்ணினால் உங்களுடைய அப்ளிகேஷன் கவனத்தில் எடுக்கப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. A M R O at P H A R O S G R O U P dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். குறிப்பு எண், அதாவது ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து முப்பது ஐந்து மூன்று ஏழு எட்டு ஆறு. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டு உங்களுடைய பயோடேட்டாவை அனுப்பி வையுங்கள். வார மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்பதாக உங்களுடைய அப்ளிகேஷனை கொடுங்க. ஸோ அடுத்து வந்து பிசியோதெரபிஸ்டுக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்க. ஸோ வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறதால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால், இந்த டேட்டாஸை வந்து நீங்கள் ஈஸியாக காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சேனல்ல சில பல நோட்டிஃபிகேஷன் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்ணுவோம். ஸோ வாட்ஸ்அப்ல இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்துங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கனடியன் இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணையுங்கள். கனடா அல்லாத இலக்கங்களை வந்து இப்போதைக்கு இணைக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிரைவசிக்காக. மீண்டும் அடுத்த வேலைவாய்ப்பு செய்தியுடன் சந்திப்போம். அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்துங்க. நன்றி.